எல்லோருக்கும் வணக்கம். GST சட்டம் மூலம் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. தற்போது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஓராம் ஆண்டுக்கான விடுதல் B to B buyer to buyer அந்த கடைகளுக்கு ஏற்றாமல் பி டு சியில் காண்பித்த வணிகர்களுக்கு அவர்களது கடை முகவரிக்கு போன் செய்கிறார்கள். உங்களது கணக்குகள் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கணக்குகள் நாங்கள் பார்க்க வேண்டும் என இமெயில் மூலமும் அவர்கள் கடிதம் அனுப்புகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று என்பது லாக்டவுன் காலம். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிறது. ஆக தமிழ்நாடு மாநில GST அதிகாரிகள் மற்றும் மத்திய கலால் மற்றும் சுங்க இலாக்கா அதிகாரிகளுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். மேக்சிமம் கடந்த சட்டங்களிலெல்லாம் கணக்கு முடிந்த அடுத்த ஆண்டே கணக்கு பார்ப்பார்கள், அதற்குரிய விவரங்களை கேட்பார்கள், கொண்டு போய் கொடுப்போம், கணக்கு முடித்து கொடுப்பார்கள். இதுதான் டிஎன் வேட் சட்டத்திலும் டிஎன்ஜிஎஸ்டி சட்டத்திலும் உள்ள நடைமுறை. யாராக இருந்தாலும் கணக்கு பராமரிப்பு என்பது ஓராண்டுகளுக்கு மேல் வைத்துக் கொள்வது என்பது இட பிரச்சனை, பழச வச்சுக்கிட்டு அதை வேற ஆயுத பூஜை சுத்தம் பண்ணும்போது அதை தூக்கி போட்டுடுறாங்க. இதெல்லாம் கடந்த கால சட்டங்களில் அவர்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ செய்ததை அவ அவர்களுடைய நடைமுறையில் அவர்கள் வைத்திருக்க கணக்கு வழக்குகள் என்பது மேக்சிமம் ஓராண்டு அல்லது இரண்டு ஆண்டுகள் மட்டுமே பராமரிப்பு செய்தார்கள். கணக்கு புத்தகங்களாக இருக்கட்டும், அதற்குண்டான பதிவேடு மற்றும் பில்கள், கொள்முதல் பில்கள், பர்ச்சேஸ் இன்வாய்சஸ் மற்றும் sales invoices, sales bill book போன்ற விவரங்கள் எல்லாமே பராமரிப்பு என்பது முதல் ஆண்டு அல்லது அதிகபட்சம் இரண்டு ஆண்டுகள் மட்டுமே பராமரித்தார்கள். GST வரும்போது தமிழ்நாடு மாநில அதிகாரிகள் சொன்ன உத்தரவாதம் என்பது டிஎன் வேட் சட்டம் மாதிரி தான் இருக்கும் என்றார்கள். வரும்போது அவர்கள் சொல்வதை எங்களுக்கு ஆறுதலாக இருந்தது வரி ஆலோசகர்கள். ஆனால் தற்போது கொரோனா காலம், உயிர் பிழைத்ததே அதிகம், பல பொருளாதார இழப்புகளை சந்தித்து, தொழில் இழப்புகளை சந்தித்து பல தொழில்கள் காணாமலே போய்விட்டன சில்லறை வணிகத்தில் உள்ளவர்கள். ஆக ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்களுக்கு ஆறுதலாக சொல்ல வேண்டிய தமிழ்நாடு மாநில GST அதிகாரிகள் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னாம் ஆண்டுக்கு பில்கள் வாங்கி கொடுங்கள், பி டு பி ஏற்றவில்லை, அதனால் பையர் டு பையர் சர்டிபிகேட் வாங்கி கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். காலதாமதம் ஏற்படும் போது ஆர்டர் போட்டு நீங்கள் appeal ஆபீஸ் சென்று முறையிடுங்கள் என்று சொல்கிறார்கள். தொண்ணூறு நாட்களுக்குள் appeal செய்ய வேண்டும். இவற்றை பற்றியெல்லாம் முறையாக வணிகர் சங்கங்களிடம் விளக்கம் சொல்லிவிட்டால் வரி ஆலோசகர் எங்களுடைய வேலை எளிதாகும். ஏனென்றால் வீணாக கெட்ட பேர் சம்பாதிக்க நாங்கள் விரும்பவில்லை. இந்த காணொலி மூலம் எல்லோருக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் பாதிப்புகள் வரக்கூடாது என்பதுதான் நோக்கமே. நல்லது. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் ஷேர் செய்யவும். உங்கள் பட்டுக்கோட்டை R Ramesh, GST practitioner. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலி சந்திக்கிறேன்.